இது Selvapuram bypass road, Sundakkamuthur road. இங்கே வந்து ஸ்ரீ முனீஸ்வரன் கன்னிமார் திருக்கோயில் இருக்குது. இந்த திருக்கோயிலில் விநாயகர், அஞ்சு முகம் சிவலிங்கம், நவக்கிரக நந்தி பகவான், கன்னிமார், ஸ்ரீ முருகன், கால காலபைரவர், குபேர யோக பைரவர் பேர் வச்சுருக்கிறோம் நாங்கள். அப்புறம் இங்கே வந்து விஷ்ணு துர்க்கை, நவக்கிரகங்கள் மற்றும் ப பஞ்சலிங்கம், பஞ்சலிங்கேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி ஆகிய தெய்வங்கள் இங்கே இருக்குது. இந்த இடத்துல வந்து கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் வருவாங்க. அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் அவங்க குறை சொல்லுவாங்க. இங்கே வந்து நான் கனி வெட்டு கோயிலில் வச்சு மந்திரிச்சு கொடுப்பேன்.
ம். சரி, என்னென்ன வந்து பக்த வேண்டுகிற பக்தர்களுக்கு என்னென்ன குறைகளுக்கு நிவர்த்தி ஆகுது?
இங்கே நிறைய பேர் கே இதுக்கு வர்றாங்க. நான் வந்து இந்த இதெல்லாம் வாக்கு சொல்கிறது கிடையாது.
ம்.
கனி கொண்டு வந்து கொடுங்க, அந்த கனி நான் அங்கே வைக்கிறேன், அந்த கனியை எடுத்து நான் கொடுக்க, நீங்கள் கொண்டு போய் வெளில குத்துங்கன்னு சொல்லுவானுங்க.
அப்போ அவங்க இப்போ குறைகளை வந்து சாமிகிட்ட சொல்லுவாங்க.
அவங்க சொல்லி நான் சொல்லியே தான் கொடுப்பணுங்க. இந்த கனி தாங்க, நீங்கள் நீ உங்களோட பொறுப்பு அது, நீங்கள் சாமி ஓட்டினி என்ன வேணாலும் வேண்டிக்கங்க.
ஆ, சரி சரி. ஆ.
அது சொல்லி கொடுத்தோன்னா ஒரு ஒரு மாதம் அல்லது மூணு மாதத்துக்குள்ளே வந்து ஐயா என் காரியமெல்லாம் முடிஞ்சுங்க, நாங்கள் என்ன செய்யணுங்க.
இந்த திருத்தலம் பதினாலு வருஷமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடியே இருந்தது இல்லைங்களா?
இங்கே ஆமாம், இது இதுக்கு முன்னாடி வந்து மெயின் ரோட்டில் இருந்துச்சு, ரோட்டில் ஓரத்தில் இருந்துச்சு, பழமையான கோயிலுங்க.
சாலை விரிவாக்கம் சில காரணங்களாக அது சற்று பழமையான கோயில் இல்லைங்களா?
அதுக்கு இங்கே வந்து தற்சமயம் ஒரு இருபத்தி நாலு பதினாலு வருஷம் ஆச்சுங்க.
பதினாலு வருஷமாக இருக்கும். சரி சரி.
ஆடி மாதம் இங்கே திருவிழா நடக்குங்க.
ஆடி மாதம் ஆனால் செவ்வாய் வெள்ளிக்கிழமை நல்லா சிறப்பாக இருக்கும்.
ஆடி மாதம் ஆடி மாதம் திருவிழா நல்லா இருக்குங்க. இங்கே பிரதோஷ பூஜை நடக்குது, கிருத்திகை பூஜை நடக்குது, தேய்பிறை அஷ்டமி பூஜை நடக்குது.
ம். சரி சரிங்க.
இதெல்லாம் நடக்கு. ஆடி மாதம் பெரிய திருவிழா நடக்கு.
ஆ ஆடி இது தேர் தேர் திருவிழா மாதிரி நடத்துவீங்க?
தேர் திருவிழா இல்லைங்க, இங்கே அன்னதானம் பூராமே அன்னதானம்.
அன்னதானம் ஃபுல்லாக பண்ணுவீங்க. அந்த மா அந்த மாதம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குமா?
ஆடு நிறையா ஆடுங்க.
அந்த மாதம் ஃபுல்லாக நான் ஒரு நாள்.
இல்லை இல்லைங்க, ஆடி மாதம் ஒரு நாள் இங்கே அந்த சிற்பங்கள் வரைஞ்சிருக்கேன் பாருங்க, இதெல்லாமே ஒவ்வொரு வருஷம் நான் போட்டாச்சு.
ஆமாம் ஆமாங்க. ஓ
இப்போ புதுசு புதுசாக ஒன்று ஒன்று போட்டு வர்றவங்க.
ஓ ஓ சரி சரி சரி.
புரட்டாசி மாதம் வந்துச்சுன்னா விரதம் இருப்பாங்க.
ம் ம்
அதுக்கு இங்கே முனீஸ்வரனை உருவம் மாற்றிடுவோம்.
ம்.
இப்படி ஒவ்வொரு ஆடி மா மாதமும் மாற்றுவோம், புரட்டாசி மாதம் மாற்றி போட்டுருக்குறாங்க.
இப்போ இந்த கோவிலுக்கு புதிதாக கோபுரம் க கட்டுவதற்காக இப்போ முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க.
ஆமாங்க
இது இந்த பக்தர்களுடைய நிதி உதவி வேண்டி கேட்டிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாங்க. அந்த கோயிலுக்கு அந்த கோபுரம் வந்து சின்னதாக இருந்துச்சுங்க. இப்போ அதை இடிச்சுட்டு பெருசாக கட்டலான்ட்டு எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ மேல் கோபுரத்தை இடிச்சிட்டா.
ம் ம் ம்.
இப்போ செங்கல் மணல் மட்டும் வந்திருக்குதுங்க. இன்னும் இருக்கா பொருள் உதவிகள் வேணும். இதுக்கு வந்து ஸ்ட இது துவக்கலைங்க, எல்லாம் வா ரெடியாக இருக்குது.
நீ துவக்கலை இல்லைங்களா? ரெடியாக இருக்கு.
மேல் கோபுரத்தை இடிச்சிட்டா அது பின்னாடி இப்போ துவக்கணும்.
ம்.
திங்கக்கிழமை துவக்கலாமா புதன்கிழமை துவக்கலாமா?
என்ன பட்ஜெட்டு போட்டிருக்காங்க?
ஸ்தபதிக்கு மட்டும் ஒரு மூன்றரை லட்ச ரூபா கேட்டிருக்கா அப்படிங்க.
ம்
அது போக நம்ம இங்கே பணங்க, செங்கல், மணல், கம்பி இதெல்லாம் வாங்கி கொடுத்து.
ம் ம். ஆமாம். அதாவது ப அன்பார்ந்த பக்தர்களே, இந்த கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் மட்டும் அல்லாமல் இந்த கோவில் கோவில் வந்து புதுப்பிய கோபுரம் புதிதாக புதுப்பிக்க உள்ளதால் அது சமயம் தலைவர் மற்றும் பூசாரி அவர்கள் உங்களை வேண்டுவது இந்த கோபுரம் இந்த கோபுரம் கட்டுவதற்கு உங்களால் முடிந்த நிதி உதவியை அளிக்குமாறு.
இந்த கோயில் கோபுரம் கட்டுறதுக்காக பொதுமக்களாகி நீங்களும் பக்தர்களும் எங்கள் கோயிலுக்கு நிதியுதவி கொடுத்து கோபுரம் எப்படி செல்ப செல்வ செழிப்போடு இருக்கிறதோ அதுபோல் தாங்கள் குடும்பமும் நல்லா இருக்க எங்கள் முனீஸ்வரன் கோயில் சார்பாக உங்களை வா வாழ்த்துகிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.